அல்லேலூயா.
ஈசாயின்
ம் ம்
ஈசாய் என்னும் அடிமரத்தில் துளிர் தோன்றி அவன் வேரிலிருந்து ஒரு கிளை எழுந்து செழிக்கும்.
ம் ம்
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பெலனும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியாகிய கர்த்தருடைய ஆவியானவர் தங்கியிருப்பார்.
ம் ம். ஆமென். என்ன ஆவி? ஒண்ணு ஞானத்தின் ஆவி.
ஞானத்தையும்
அந்த ஈசாயின் வேர்ல இருந்து தோன்றுதான். அப்போ அந்த வேறு ஸ்ட்ராங் இருக்கணும். இப்போ எப்படி இருக்கணும்? அந்த வேரு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஸ்ட்ராங் இல்லைன்னா அந்த எதுவுமே என்ன பண்ணாது, வெளியே வர முடியாது. ஒருவேளை அந்த வேருக்கு நம்ம தண்ணி ஊத்தல என்ன செய்யும்? கண்டிப்பா அது சில நேரத்துல காஞ்சி போயிடும். இப்போ ஒரு செடி வைக்கிறோம், விதை போட்டோம், அதுக்கு தண்ணி ஊத்தல என்ன ஆகுது? ஒரு சில விதை வேர் அப்படியே காஞ்சி போகுது. சிலது தான் என்ன பண்ண, தண்ணி ஊற்றும் போது நிறைய தண்ணி ஊற்றும் போது நல்லா முளைச்சி வருது. அப்போ அந்த வேருக்கு நம்ம தண்ணி ஊத்துனா அந்த வேருக்கு தண்ணி ஊத்துறது என்னது? ஒரு ஜெபம். அந்த வேருக்கு என்ன பண்றோம்? அந்த வேறு நல்லா விளைஞ்சி மேலே வர்றதுக்கு தினமும் ஜெபிச்சு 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 என்ன பண்றோம்? அந்த வேர் மேல வந்து கிளை வருது. கிளை வந்த பிறகு என்ன வருது? இலை வருது. என்ன வருது? கிளை வருது. ஃபர்ஸ்ட் கிளை வந்துட்டு பிறகு தான் என்ன வருது? இலை வருது. இலை வந்த பிறகு என்ன வருது? பூ வருது. பூ வந்த பிறகு என்ன வருது? காய் வருது. காய் வந்த பிறகு என்ன வருது? பழம் வருது. இப்போ நம்ம நம்ம வீட்டுல தோட்டத்துல நல்ல பழம் வந்துச்சு. என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பழம் விட்டுக்குது ஃபர்ஸ்ட்னு வச்சுக்கோ. என்ன பண்ணுவோம்? எடுத்து, ஓ எங்க வீட்டு மரத்துல வந்த பழம்னு சொல்லி எடுத்து ரொம்ப ஆசையா சாப்பிடும். ஒரு பத்து பதினஞ்சு விட்டுச்சு. பக்கத்து வீட்டுக்கார பாக்குறாங்க. என்ன பண்ணுவோம்? அவங்களுக்கு ஒரு ரெண்டு கொடுத்து என்ன சொல்லுவோம்? எங்க மரத்துல வந்துச்சுங்க, நீங்களும் சாப்பிடுங்கன்னு கொடுப்போம். அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு கோணி வந்துச்சு. என்னாச்சு? ரெண்டு கோணி அளவுக்கு வந்துச்சு, நிறைய வந்துச்சு. என்ன பண்ணுவோம்? கடை தெருவுக்கு எடுத்துட்டு போவோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் எங்க இருந்துச்சு? வீட்டுல சாப்பிட்டோம். ரெண்டாவது எங்க சாப்பிட்டோம்? சுத்தி சாப்பிட்டோம். மூணாவது எங்க சாப்பிட்டோம்? கடை தெருக்கு போச்சு. கடை தெருக்கு போயிட்டு நிறைய சேல்ஸ் வந்து பணம் வந்துச்சு. என்ன வந்துச்சு? அப்போ அந்த கனி வந்து எத்தனை இடத்துக்கு போயிட்டு அது அது வரும்போது அந்த கிளை வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா தான் அந்த கனியெல்லாம் வந்துச்சு, இந்த பழமெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் டேஸ்டா சாப்பிட்டோம். ஒரு வேளை அந்த வேறு சரியில்லைன்னா அந்த கனி நம்ம பார்த்துருக்க முடியுமா? அப்போ வேறு வேறு நம்ம ஸ்ட்ராங் பண்றோம். அது போல இன்னைக்கு பைபிள் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கொள்ள போவது ஏன்னு கேட்டாக்கா, இதுல வந்து ஒரு ஒரு சாப்டர் நம்ம எடுத்து வாசிக்கும் போதும் நல்லா ஜெபிக்கணும். ஒரு சாப்டர் எடுத்துட்டு போனா என்ன பண்ணலாம்?
அது மேல கை வச்சு, ஏசப்பா இந்த நாள் இந்த சாப்டர் நான் வாசிக்க போறேன், இது எப்படி இருக்கணும், என் இருதயத்துல நல்லா இது ஏத்தி நான் உணர்வு அடையணும். இந்த வசனத்தை படிச்சு படிச்சு எத்தனை முறை படிக்கணும்? மூணு முறை படிக்கணும். ஒரு சாப்டர் எத்தனை முறை படிக்கணும்? இது ஃபர்ஸ்டே நான் கிளாஸ்ல உங்களுக்கெல்லாம் எடுத்துருக்கு தான் நினைக்கிறேன் இல்ல? மூணு முறை புதுசா வந்தவங்களுக்கு தான் மூணு முறை என்ன பண்ணோம்? வாசிக்கணும். ஒண்ணு எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு எடுத்து வாசிக்கலாம்.
கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள், இவைகளை ஒன்றும் குறையாது, இவைகளை ஒன்றும் ஜோடித்தில ஜோடித்தில்லாது.
ம் ம்
அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவரை சேர்க்கும்.
ம் ஆமென். கர்த்தருடைய புஸ்தகத்தை என்ன பண்ணுமா? தேடி வாசிக்கணுமா? என்ன பண்ணுமா? தேடி வாசிக்கணும். அந்த இது லூக்கா பதினஞ்சுல அந்த வெள்ளி காசு வந்து என்ன பண்ணிட்டாங்க?
தொலைச்சிட்டாங்க.
தொலைச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? போயிட்டு தண்ணியில கை போட்டு தேடி பார்த்து அதை கண்டுபிடிச்சாங்க. அந்த ஒரு காசு தான் தொலைஞ்சிச்சு, பத்து காசுல. ஆனா தேடி கண்டுபிடிச்சு அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. அது போல வெள்ளி காசை போல இந்த வார்த்தைகள் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அல்லேலூயா. அப்போ அது தேடி வாசிக்கும் போது அதுக்குள்ள என்ன இருக்கா? ஜோடி இருக்கா. என்ன இருக்கு? இந்த நாட்கள்ல கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு ஒண்ணு ஒரு இடத்துல இருப்பாங்க, மாப்பிள்ளை ஒரு இடத்துல இருப்பாங்க. ரெண்டுத்தையும் ஜோடி சேர்த்துடுறாங்க. ஒரு சிலர் ரெண்டு பேரும் எது வந்தாலும் என்ன பண்றாங்க? கரெக்ட் பண்ணிக்கிறாங்க. தப்பு தவறு ஏதாச்சும் இருந்தா கூட என்ன பண்ணுதுங்க? லைஃப்பை கரெக்ட் பண்ணிக்குதுங்க. சிலர் என்ன பண்றாங்க? நீ சரியில்லை, உன் பேச்சு சரியில்லை, என் பேச்சு. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க பிரிஞ்சிட்டு இருக்குதுங்க இல்லையா? ஏன்னா ஜோடி என்ன பண்ணல, சரியில்லை. ஏன்னா அப்பா அம்மா பார்த்தா அந்த ஜோடி கரெக்டா இருந்திருக்கும். ஆனா யாரு பார்த்தாங்க? அவங்களே பாத்துக்கிறாங்க. இப்போ நமக்கு போய் பார்க்க நமக்கு நிறைய வேலை கொடுக்கறது இல்லை நிறைய பிள்ளைங்க இல்லையா? அப்போ இந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க? இவங்க என்ன பண்ணிட்டாங்க? அந்த ஜோடி எப்படி இருந்துச்சா? ஜோடி சேர்க்கணும் நம்ம. அது போல வேதத்துல ஒரு ஒரு வசனத்திலும் இந்த ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது அதிகாரம் இருக்குது வேதத்துல. எத்தனை?
ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது.
அந்த ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது அதிகாரத்திலயும் ஒவ்வொரு சாப்டர்லயும் ஒவ்வொரு கீவேர்டு இருக்கு. ஹல்லேலூயா. ஒவ்வொரு மைய வார்த்தை, ஒவ்வொரு கீவேர்டு இருக்கு. அவ்வளோத்துலயே நாங்கள் பார்த்துட்டு தான் நானும் எங்க வீட்டுக்காரர் வெளியே கிளாஸ் எடுக்க வந்தோம். ஹல்லேலூயா. ஏன் சொல்ல வரேன்னா, அதுக்கு நாங்க சாட்சியா இருக்கணும் இல்லையா? அது எடுத்து முடிச்சிட்டு தான் நாங்க வெளியே வந்தோம். அப்போ ஒவ்வொரு சாப்டர்ல என்ன இருக்கு? மூணு இடத்துல ஒரு கீவேர்டு இருக்கு. ஒரு சாப்டர்ல மூணு இடத்துல வருது. அதை நம்ம தேடி வாசிக்கும் போது, ஆவியானவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிச்சு நீங்க அதை வாசிக்கும் போது அந்த வார்த்தைகள் என்ன பண்ணும்? என்ன பண்ணும்?
அந்த வார்த்தைகள் என்ன பண்ணும் உங்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் என்ன பண்ணாது, சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆலோசனை எங்க இருக்கணும், சிதற விடக்கூடாது. ஒரு வேதத்துல உங்க உட்காந்துட்டீங்கன்னா இந்த எ-, எண்ணங்கள் என்ன பண்ணக்கூடாது, மத்த எந்த சிந்தனை வரக்கூடாது. ஆவியானவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய ஆளுகைக்கு உங்களுக்கு கொடுக்கும்போது அந்த மூணு வார்த்தை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதை தேடி வாசிக்கணும். அதே போல சங்கீதம் ஒண்ணு ரெண்டு
துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவியின் வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்கார உட்காராமலும், பிரியமாய் இருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன்
ரெண்டாவது வசனம். நீங்க எல்லாம் பைபிள் காலேஜ் படிச்சு முடிச்சிட்டீங்க, படிக்காதவங்க படிக்கட்டா? ஃபர்ஸ்ட் படிச்சீங்கல்ல, இவெல்லாம் படிக்கட்ட, படிங்க.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆஹ் ஆஹ் ஆமென். இரவும் பகலும் தியானிக்கிறமா இருக்க மனுஷன் பாக்கியம். அங்க என்ன வாஸ்தவம்?
தேடி வாசியுங்கள்.
தேடி வாசிங்க. அப்போ நம்ம தேடணும். இன்னைக்கு நிறைய உலகத்தார் என்னென்னவோ தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா வேதத்துல வாசனத்தை என்ன பண்றதில்ல, கொஞ்ச நேரம் உட்காந்து தேடி வாசிக்கணும். உங்க நேரம் இல்லை. யாராருக்கு நேரம் நிறைய இருக்கு, யாராருக்கு டிவிக்கு நேரம் நிறைய கொடுக்குறோம், யாராரும் மற்ற வேலைங்களுக்கு நிறைய. எங்க வீட்டுல சொல்லுவாங்க, கிச்சன் போனா கடகடன்னு முடிச்சுட்டு வெளியே வருவேன், இன்னும் இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டேன்னுவாங்க. நான் சொல்லுவேன், முடிச்சுட்டேன் வந்துட்டு வெளியே அப்படின்னு சொல்லுவேன். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்து இப்பதான் போன கிச்சன் உள்ள அப்படின்னுவாங்க. நான் சொல்லுவேன், எல்லாம் முடிச்சுட்டு வச்சுதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன் சொல்ல வரேன்னா, எதுக்கு இதுக்கு நேரத்தை என்ன பண்ணணுமோ, வேதத்துக்கு நிறைய நேரத்தை கொடுக்கணும், ஜபத்துக்கு நிறைய நேரத்தை கொடுக்கணும். அப்போ அங்க தேடி வாசித்தாங்க. இங்க வந்து இரவும் பகலும் என்ன பண்ணுமா, தியானிக்கணுமா. இன்னைக்கு நாங்க வந்து ஃபர்ஸ்ட் நாங்க வசனம் எடுக்கும்போது காலையில எழுந்து ரெண்டு பேரும் எடுத்துருவோம். அந்த கீவேடை எடுத்துட்டு பிறகு மறந்துடும். அதனால என்ன பண்ணுவாங்க, இவங்க சீட்டில் ஒண்ணு எழுதி ஜேபில் போட்டு டியூட்டிக்கு போயிடுவாங்க. நைட்டு பதினோரு மணிக்கு படுத்துருவேன், பன்னெண்டு கூட படுப்பேன். அந்த டைமுக்கு வரட்டும், ஐயோ இன்னைக்கு என்ன வசனம் எடுத்து கீவேடு மறந்துட்டுமே, அது அது ஃபர்ஸ்ட் அனுபவம். அது ஓடி போய் என்ன பண்ணுவாங்க, பைபிள் எடுத்து திறந்து பார்ப்போம். அந்த இன்ட்ரெஸ்ட் தான் இன்னைக்கு உங்க முன்பாக ஆண்டவர்களை கொண்டு வந்திருக்கிறாரு இல்லையா? ரொம்ப ஆசையா எடுப்போம், ரொம்ப ஆசையா எடுப்போம். அந்த ஒரு நாள் நான் கிளாஸ் ஆப்சென்ட் ஆனதே கிடையாது. ஏழு வருஷம் படிச்சேன், ஒரு நாள் கூட ஆப்சென்ட் கிடையாது. மாசத்துல ஒரு நாளைக்கு தான் வருவாரு பெங்களூர்ல இருந்து எங்க மாஸ்டர், அவர் ஜம் இது பைபிள் கிளாஸ் நடத்துறாரு. ஒரு நாள் கூட என்ன பண்ணல, எவ்வளவு பிரச்சனை வரும், போக முடியாதபடி. எனக்கு பலவீனம் தான் நிறைய வரும். சொல்லுவோம், போயிடலாம் போயிடலாம் அப்படின்ட்டு போயிடுவோம். போயிட்டு அந்த கிளாஸ் காலையில போயிட்டு உக்காந்து போனா பத்து மணிக்கு, நைட்டு பத்து மணி தான் முடியும். அது வரைக்கும் அந்த சொல்றதெல்லாம் கரெக்டா எழுதிக்குவோம். கையெல்லாம் விழுங்கிடும், சாப்பாடு உள்ள போவாதுங்க, ஆனா வசனம் நிறைய உள்ள போயிட்டே இருக்கும். போயிட்டு எழுதிட்டு வீட்டுக்கு வருவோம். அதனால ஏன் சொல்ல வரேன்னா, அது இரவும் பகலும் தியானிக்கும் போது பாக்கியவான்களா பாக்கியவதிகளா ஆண்டவர் மாற்றார். ஹல்லேலூயா. அடுத்து வந்து யோவான் அஞ்சு முப்பத்தி ஒன்பது.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அதில் நித்திய ஜீவன் உண்டு என்று அறிந்திருக்கிறேன்.
வேத வாக்கினை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களா?
ம் ம்
என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே.
ஆமென். இயேசு குறித்து சாட்சி எது? வேதத்தை என்ன பண்ணுமா?
ஆராய்ந்து பாருங்கள்.
ஆராய்ஞ்சு பார்க்கணுமா. இன்னைக்கு யாரா ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்க போறோம்? இந்த நாள்ல இருந்து நல்ல ஒரு முடிவு எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு படிக்க தெரியாதுங்களா ஓகே, படிக்க தெரிஞ்சுக்கோ. நல்ல ஒரு முடிவு எடுத்து இந்த நாள்ல இருந்து ஒரு சாப்டர் எடுத்து நான் ஆராய்ச்சி பார்ப்பேன், நான் தியானிப்பேன், நான் அதை தேடி அதை வாசிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்டெப் எடுங்க. ஏன்னா இதுக்குள்ள நிறைய பொக்கிஷம் அடங்கியிருக்கு. இதை வாசிக்க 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 இது நம்மள ஒவ்வொரு நாளும் நடத்தும். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில வேற குறிச்சுதான் காலையில ஆவியானவர் என்னோட பேசினாரு. வேர்ல வர கிளை எப்படி, அந்த கிளை எப்படி இருக்கும், அந்த இலை எப்படி இருக்கும், அந்த காய் எப்படி இருக்கும், அந்த பூ எப்படி இருக்கும், மொத்த வாசனை எடுத்திருக்கேன். ஆனா இப்ப கொடுக்கறதுக்கு என்ன இல்லை.
டைம் இல்லை.
அங்க பாருங்க, டைம் கொடுத்து டைம் முடிச்சிட்டு இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த காய் அந்த கிளை அந்த இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு அதெல்லாம் டேஸ்ட் பண்ண காலையில அப்படி அவ்வளவு அழகா டேஸ்ட்ல வருது. அப்போ நம்ம அந்த வசனத்துக்குள்ள போகும்போது ஆண்டவர் அந்த டேஸ்ட் நம்மள கொடுத்துட்டே இருப்பார். அல்லேலூயா. இப்போ சங்கீதம் ஒண்ணு யாருன்னா ஒருத்தர் சத்தமா வாசிக்கலாம்.
துன்மார்க்கோடு துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ம் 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 ஆ
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ம்
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான் சபையில் நிலை நிற்பதில்லை.
ம்
கர்த்தர் நீதிமானின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
அல்லேலூயா. இப்போ இந்த ஆறு வசனம் தான் வாசித்தோம். எத்தனை வசனம்? இதுல வந்து இருபத்தி ஓரு குறிப்பு இருக்கு. எத்தனை எடுக்கலாமா? ஃபர்ஸ்ட் மூணு கத்துக்குங்க, அப்புறம் ஏழு கத்துக்கலாம், அப்புறம் இருபத்தொன்னுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் மூணு சிஸ்டருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கேன், ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ மூணு குறிப்பு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரே வார்த்தை மூணு இடத்துல வந்திருக்கு. என்ன வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கெல்லாம் நிறைய பைபிள் படிச்சிருப்பீங்க, எங்களை எல்லாம் விட அதிகம் நினைக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கலாமா? அதான்.
துன்மார்க்கருடைய வழி, பாவிகள் வழி
ஆஹ் ஆ. ஆ. இப்போ வந்து இதுல மூணு இடத்துல வழி வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? ஒன்னாவது வசனத்துல ஒரு வழி, ஆறாவது வசனத்துல நீதிமான் வழி, துன்மார்க்கர் வழி, மூணு வழி.
பாவிகளோட வழி, நீதி நீதி துன்மார்க்கரின் வழி,
அப்போ மூணு வழி இருக்கு. ஒண்ணு வந்து பாவியோட வழி, துன்மார்க்கர் வழி, நீதிமானுடைய வழி.
நீதிமான் நீதிமான்
இந்த மூணு வழி நம்ம எந்த வழி விரும்புவோம்?
நீதிமானின் வழி.
ஆனா துன்மார்க்கனுக்காக நம்ம என்ன பண்ணோம்? ஜெபிக்கணும். பாவிகளுக்காக என்ன பண்ணோம்? ஜெபிக்கணும். அப்ப நம்ம வழி நேரா இருந்தாக்கா நம்ம இதெல்லாம் செய்வோம். நம்ம வழி இப்படி அப்படி என்று வலது புறம் இடது புறம் நம்ம வழி சாயறோம்னா நமக்குள்ள என்ன இருக்கு? பிரச்சனை இருக்கு. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ப்ரேயருக்கு போனோம். அன்னைக்கு ப்ரேயருக்கு பார்த்து நம்ம எல்லாம் ரெடி ஆயிட்டோம். காலையில வந்துட்டு வந்து சொல்றாங்க, இது மாதிரி வந்து எங்க பக்கத்து வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷனு, நீங்க வந்துடுறீங்களா அப்படின்னு கேக்குறான்னு வச்சுக்கோ. நம்ம எந்த வழி போவோம்? எந்த வழிக்கு போவோம்? ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணலாம்? சர்ச்சுக்கு போலாம். சொல்லுமா இல்லையா? சொல்லுமா இல்லையா? யாரும் என்ன சொல்ல மாட்டீங்க. நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றேன்னு சொல்லு பாருங்களேன். நீங்க யாருமே கை தூக்கலையே. ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நமக்கு ப்ரேயருக்கு வர நமக்கு நிறைய தடைகள் வரும். அல்லேலூயா. நம்ம ப்ரேயருக்கு வரனாவே நிறைய தடைகள். உபவாசத்துக்கு வர முடியாத தடை இருக்கும். நம்ம உபவாசத்துல உட்காந்து ஜெபிக்க முடியாத தடை. அப்புறம் சர்ச்சுக்கு போய் சர்ச்சில் போய் ஜெபிக்க முடியாத தடை. அப்புறம் நம்ம எங்கன்னா ப்ரேயர் போறோம்னா அநேக தடைகள். இப்படி எல்லாம் தடைகள் ஏன் வருதுன்னா, நம்ம வழி எப்படி இருக்கணும்?
நீதிமான் வழி.
நல்ல நேர் வழியா இருக்கு. எலியேசர் என்ன சொன்னாரு? என்ன நேர் வழியில் நடத்தி வந்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்னாரு. இன்னைக்கு நேர் வழியில நம்ம போறோமா, குறுக்கு வழியில போறோமா? நம்ம வழி நேரா இருக்கா? நம்ம எப்படி போறோம்? நம்ம வழி நம்மளுக்கே தெரியும். நம்ம வந்து மத்தவங்க சொல்லி கத்துக்கிறது இல்ல, நம்மளே கத்துக்கணும். ஏன்னா நமக்கு தெரியும் நான் எந்த வழியில போறேன், நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய இருதயம் எப்படி இருக்கு, என் பார்வை எப்படி இருக்கு, என் உணர்வு எப்படி இருக்குது, என்னுடைய ஆலோசனை எப்படி இருக்குது, என்னுடைய உணர்வுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? அவங்கவுங்க இருதயத்துக்கே தெரியும் இல்லையா? நம்ம வழி எப்படி இருக்கணும்? நேர் வழி. அந்த கீவேர்டை எடுத்துட்டு அந்த வழியை குறிச்சு இன்னைக்கு ஜெபிக்கணும். அது ஜெபிக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டா, அப்பா நான் இன்னைக்கு காலையில நான் டியூட்டிக்கு போறேன், இல்ல ஸ்கூல் போறேன், இல்ல காலேஜ் போறேன், இல்ல வெளியே எங்கோ வெளியே கிளம்புறோம். இப்போ நாங்க போவோம், நான் எங்க வழி எப்படி இருக்கணும்? நான் கரெக்டா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த வழியில வ-, வழியில நானு சுகமா போய் அங்கிருந்து வீட்டுக்கு சுகமா வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணோம். ஒண்ணு.
ரெண்டாவது வந்து நம்ம வழியில வர போராட்டங்கள் வந்து சகிக்க ஆண்டவர் கிருபை தரணும். சில போராட்டங்கள் வழியில வரும், நம்ம போயிட்டே இருப்போம், பஸ் கிடைக்காது, ஆட்டோ கிடைக்காது, அப்புறம் நம்ம சோர்ந்து போயிடுவோம் இல்லையா? அந்த இடத்துல நின்றுட்டு இருப்போம். அப்ப போறவங்கெல்லாம் கேட்பாங்க, என்ன இங்க நின்றுருக்கீங்க அப்படின்னு கேட்டா நமக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் வேதனை ஆயிடும், என்னடா இவங்க வந்து கேட்டாங்களா நம்மள அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம வழி கரெக்டா அன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஏசப்பா நான் உன் வழியில தான் போறேன், உமக்காக போறேன், சபைக்கு போறேன், பிரேயருக்கு போறேன், உபவாசத்துக்கு போறேன். நான் என்ன பண்ணோம்? கரெக்டா போய் சபையில சேரணும். அங்க கொடுக்குற வார்த்தை என்ன பண்ணோம்? கரெக்டா தியானிச்சுட்டு அங்க வந்து வீட்டுக்கு நேரா வந்து வீட்டுல சேரணும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, அந்த நாளை கரெக்டா ஆண்டு நடத்தி கொண்டு போவார். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றோம், சர்ச்சுக்கு போறேன்னு சொல்லிட்டு புடவை கட்டிட்டு பேக் எடுத்துட்டு அங்க பேசிட்டு இங்க பேசிட்டு இங்க பேசிட்டு இங்க பேசிட்டு பத்து மணிக்கு வர வேண்டிய எத்தனை மணிக்கு வந்து சேருவோம்? ஒன்பது மணிக்கு வந்து வந்து சேர வேண்டிய எத்தனை மணிக்கு வந்து சேருவோம்? போதுமா? போதுமா? இதெல்லாம் ஆண்டு நம்மளை பாக்குறாரு. எனக்கெல்லாம் சபைக்கு போனா எங்க ஐயா எல்லா ஆண்கள் தான் சீக்கிரம் ரெடியாக மாட்டேன்னுவ. எங்க ஐயா ரெடி ஆகல, நான் ரெடி ஆயிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், பேக்கை தூக்கினுங்க எங்க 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 அவங்க சொல்லுவாங்க வந்துடுறோம் அப்படின்னுவாங்க. நான் சொல்லுவேன் டைம் ஆச்சுங்க டைம் ஆச்சுங்க. ஏன் சொல்ல வரேன்னா அவங்கள ரொம்ப தூண்டில் பண்ணிட்டே இருப்பேன். ஏங்க நான் போயிட்டுமா அப்படின்னுவேன். நீ எப்படி நடந்து போக? நான் சொன்னேன் போனா யாராச்சும் எனக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னுவேன். அப்புறம் இப்படி எல்லாம் என்ன பண்ணுவேன், சர்ச்சுக்கு போனேன்னா மட்டும் அது எப்படிதான் வரும்னு தெரியாது, அவ்வளவு சீக்கிரம் ரெடி ஆயிட்டு என்ன பண்ணுவேன், பேக்கை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருவேன். எங்க வீட்டுல வரவங்களாம் சொல்லுவாங்க, என்ன இப்ப ஆம்பளைங்க தான் பின்னாடி ரெடி ஆகும், பொம்பளை ரெடி ஆயிட்டு ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்கேன். சர்ச்சில் போன உடனே ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போயிட்டு என்ன பண்ணோம், ஜெபிக்கணுங்க, சீக்கிரம் எழுந்திருங்க, சீக்கிரம் சீக்கிரம் சொல்லி என்ன பண்ணுவேன், அவளை தூண்டுதல் பண்ணிட்டே இருப்பேன். தண்ணி போட்டு வச்சுட்டு எல்லாம் அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருவேன். ஜெபம் பண்ணிருப்பேன், ஏசப்பா சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வந்துடணும், சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துருப்பேன். ஏன் சொல்ல வரேன்னா நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணும், சபைக்கு போனோம்னா சந்தோஷமா இருக்கு. எங்கெங்கோ போயிட்டு சந்தோஷத்தை எங்க போனாலும் அந்த சந்தோஷம் நம்ம பெற முடியாது. சபையில மட்டும்தான் அந்த சந்தோஷம் இருக்கு. அல்லேலூயா. நம்ம கண்ணீரெல்லாம் இங்க துடைக்கப்படுற நேரங்க. அல்லேலூயா. நம்ம கவலையெல்லாம் இங்க போகிற நேரம் இது ஒண்ணுதான், இந்த ஒரு சபை தான். நம்ம தாய் வீட்டுல கூட போயிட்டு இவ்வளவு அழ முடியாது, நம்ம கூட பிறந்த கிட்ட கூட போய் நம்ம இவ்வளவு அழ முடியாது. ஆனா சபையில வந்து அழுதுட்டு நீ போய் பாருங்க, அண்ணாளுக்கு கிடைச்ச சாமியெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா நமக்கு கண்ணீர் விடுகிற இடம் எது தெரியுங்களா? சபை தாங்க. நல்லா உங்களுடைய ஜீவித்துல நீங்க நல்லா இது பண்ணி பாருங்க. எங்க நீங்க போய் கண்ணீர் விட்டு இது மாதிரி அழ முடியாது ஃப்ரீயா. ஆனா சபையில போய் அழுதீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அல்லேலூயா. மனுஷன் நம்மளுக்கு பதில் கொடுக்க மாட்டான், புருஷன் கொடுக்க மாட்டாங்க, மனைவி கொடுக்க மாட்டாங்க, பிள்ளைங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா தேவன் நம்மளுக்கு பதில் கொடுத்து அனுப்புவார். அல்லேலூயா. அப்போ சபைக்கு என்ன பண்ணோம், கரெக்டா வந்து சேர்ந்துக்கணும். ஏன்னா கடைசி காலங்கள் நமக்கு வந்துட்டே இருப்போம். ஒரு சின்ன அங்க யாருன்னா ஆக்சிடென்ட் பார்த்துட்டு அப்படியே நின்றுவோம். சபைக்கு போலாமா வீட்டுக்கு போயிடலாமா?
ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் பார்த்துருப்போம், அப்படியே நின்றுடுவோம். அப்படி போயிடலாமா இப்படி வரலாமா அப்படின்னு சொல்லி. இல்லை, நீங்க வர வழி என்ன பண்ணோம், நேரா அவங்க சபையை பார்த்துட்டு நீங்க வந்துட்டு இருக்கணும். இதுதான் நமக்கு இந்த கடைசி நாட்கள்ல நிறைய எச்சரிப்புங்க வருது. ஏன்னா நிறைய அநேக இடத்துல பார்க்குறோம், நிறைய காரியங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அழிவுக்குரியான காரியங்கள் தான் நிறைய நடந்து கொண்டிருக்குது. நம்ம ரொம்ப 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 கடைசி நாட்கள்ல சபைக்கு நிறைய நேரத்தை கொடுங்க, உங்க பிரேயருக்கு நிறைய நேரத்தை கொடுங்க, வேதத்தை வாசிக்க நிறைய நேரத்தை கொடுங்க. ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். ஹல்லேலூயா. வேதத்தை நம்ம எவ்வளவு வாசிக்கிறோமோ, எவ்வளவு ஒரு பாதத்துல வந்து மரியாதை போல நல்ல பங்கு தெரிந்து கொள்றோமோ, அது நமக்கு ரொம்ப நன்மையா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. இப்ப நம்ம ஜெபிக்கணும். அப்ப அந்த வழி மூணு வழி, ஒண்ணு ஒண்ணு நீதிமான்கள் வழி, துன்மார்க்கன் வழி, பாவிகளின் வழி. இந்த மூணு வழியில நம்ம எந்த வழிக்கு போலாம்? நீதிமான் வழியில் நம்ம நடக்கணும். என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? நீதிமான்கள் எப்படி இருப்பாங்க? வேர் கனி கொடுக்கும். நீதிமான் வேர் எப்படி கொடுக்குமா? நிறைய கனி கொடுக்குமா. ஆனா துன்மார்க்க வேர் என்ன பண்ணும்? அற்று போயிடும் இல்லையா? அப்போ நீதிமன்ற கூட்டத்துல போய் சேரணும் என்ன பண்ணோம்? அவருடைய வழியை நம்ம கண்டுபிடிக்கிறோம். நானே வழியோ சத்தியமோ ஜீவன் சொல்றேன். அந்த வழி பக்கம் நம்ம போகும்போது ஆண்டவர் நம்மளை நடத்துவாரு. அவர் வழியில நம்ம போகும்போது அவர் நம்மை பாதுகாப்பாரு. நம்ம குடும்பத்தை, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கைய, நம்ம குடும்ப வாழ்க்கைய, நம்ம ஊழிய வாழ்க்கைய, நம்ம பொதுவான வாழ்க்கைய எல்லாத்தையும் அவர் கையில கொடுத்து நம்ம வழி அவருக்கு முன்பாக நேரையா இருக்கணும். குறுக்கு வழியை போகக்கூடாது, அப்படி இப்படி என்று சாயக்கூடாது. நேர் வழியில போகிற கிருபை ஆண்டு நமக்கு தரும்படியா நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபிச்சு முடிச்சுன்னு, ஏன்னா அங்க சவுண்ட் என்ன ஆச்சுன்னா கீழே கால் தட்டிட்டே இருக்காங்க, முடிச்சிரு முடிச்சிரு, நேரடியா சொல்ல முடியல இப்போ. ஏன்னா நான் பின்னாடி சொல்லிடுவேன் காலிங் வருதுன்னு சொல்லி, அது பயந்துட்டு கீழே தட்டுறாங்க. ஓகே, ஜெபம் பண்ணி முடிக்கலாம்.
எனக்கு தெரியும்.
அப்படி எனக்கு தானே தெரியும் அந்த ரகசியம், அந்த ரகசியம் எனக்கு தானே தெரியும். ஆமா, அப்போ அவங்க குடும்பத்து ரகசியம் அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அது போல எனக்கு இந்த ரகசியம் வெளியே வந்துச்சு. சரி, ஜெபம் பண்ணி முடிக்கலாம். சரி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நாள்ல கூட ஏசப்பா அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம். உடைய வார்த்தைகளை ஆராய்ஞ்சு பார்க்கவும், தியானிக்கவும், தேடவும் கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோப்பா. உம்மை தேடும் போது, உம்முடைய வசனங்களை நாங்கள் தேடி வாசிக்கும் போது எல்லா நன்மைகளை எங்களுக்கு கூட்டி கொடுக்கிறீர். அதற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறையா. எங்கள் வழி நேர் வழியா இருக்கணும் ஏசப்பா. நாங்கள் குறுக்கு வழி போயிடக்கூடாதப்பா. நாங்கள் குறுக்கு வழி எங்கள் பாதம் போயிடக்கூடாதுப்பா. எங்கள் நேர் வழியில நடந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு முன்பாக நீர் கடந்து போகிறீர். அதற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீர் முன்னே போகிறீர், உமக்கு பின்பாக நாங்கள் ஆண்டவரே எங்கள் நே உம்முடைய நேர் வழியை பார்த்து உம் பின்பாக உம்முடைய வழியை நாங்கள் பற்றி கொண்டு நடக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட வந்திருக்கிற பிள்ளைகள் அப்பா ஸ்தோத்திரம். ஒரு நல்ல ஒரு அப்பா ஜெப ஆவில நிரம்ப என் பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் உம் இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறப்பா ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களிலே ஒரு ஜெப ஆவி எங்கள் மேல் ஊற்றப்படட்டையா. இன்னும் நாங்கள் ஜெபிக்கிறோம், இன்னும் ஜெபித்து ஜெபித்து நாங்கள் ஜெயம் பெற எங்கள் ஒவ்வொரு நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். வேத வசனங்களை வாசிக்க சத்தியம் வேதம் சத்தியம் சொல்லிக்கிங்களப்பா. அப்பா எல்லா வசனமும் சத்தியம் சொல்லிக்கிங்கப்பா. அந்த சத்தியமுள்ள வசனத்தை, அந்த வேதத்தை, அந்த வார்த்தைகளை, அந்த வசனங்களை, அந்த அக்னி போன்ற வசனங்களை நாங்கள் கேட்டு கேட்டு இதை வாசித்து நாங்கள் இன்னும் பலன் அடைந்து எங்கள் குடும்பங்களை நடத்த உம்முடைய ஞான அறிவு புத்தியை கொடுத்து இந்த வேதத்தின் மூலமா நீர் கொடுத்து நடத்த போகிற கிருபைக்கா ஸ்தோத்திரையா. எங்கள் குடும்பங்கள் நாங்கள் நடத்த ஏசப்பா உம்முடைய அறிவு, உம்முடைய ஞானம், உம்முடைய புத்தி எங்களுக்கு தாங்க ஏசப்பா. நாங்கள் குறைவுள்ளவர்களப்பா, நிறைவை கொடுத்து நீர் நடத்த போகிற வழிக்கு நன்றி சொல்கிறையா ஸ்தோத்திரம். உம்முடைய நேர் வழியில எங்களை நடத்துங்க. எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, எங்கள் குடும்ப வாழ்க்கை, எங்கள் ஊழிய வாழ்க்கை, எங்கள் பொதுவான வாழ்க்கை உமக்கு பிரியமா காணப்படும்படியா நீங்க பொறுப்பெடுத்து நடத்தும்படி உங்க கர்த்தரை எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல வந்த பிள்ளைகளுக்கு இந்த வழி ஒரு நேர் வழியா இருந்து இதை கடைபிடித்து ஓட பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை தாங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் வர தடைப்பட்ட பிள்ளைகளுக்கா நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. எந்த ஆண்டவரே பலவீனத்தோடு இருந்தாலும் என் தேவன் அவர்களை பலப்படுத்துங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல வந்திருக்கிற ஊழியக்காரருக்காக செபிக்கிறோம், அவர் குடும்பங்களுக்காக செபிக்கிறோம், அருமை சகோதரி ரேச்சலுக்காக செபிக்கிறோம். மகளை கூட இம்மட்டுமா நடத்தி வந்திருக்கீங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரையா. இந்த ஊழியத்தின் பாதையில கடந்து வந்த பாதைக்கெல்லாம் நன்றி ஏசப்பா. இன்னும் ஆண்டவரே நீர் அவங்க இன்னும் கடந்து போகும்போது நீர் கூட இருந்து நீர் முன்னே போய் எல்லா வழியும் சீர்படுத்தி அப்பா அந்த வழி ஆண்டவரே இன்னும் அவர்களுக்கு அதை ஆதாயம் பண்ணுகிற வழியா காணப்படும்படியா நீங்க பொறுப்பெடுங்கப்பா. ஸ்தோத்திரம். ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ஒரு தாயை ஆசீர்வதிங்க, அவர் கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய கணவரை ஆசீர்வதிங்க. அந்த குடும்பம் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள குடும்பமா மாற்றும்படி கர்த்தர்ல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என்ன வந்திருக்கிற ஊழியக்காரமாக்கா ஜெபிக்கிறோம், ஊழியக்கார ஐயாக்கா ஜெபிக்கிறோம், என்ன வந்திருக்கிற பிள்ளைகளுக்கா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கூட உங்களுடைய கருத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கும். இந்த கடைசி நாட்களிலே உம்முடைய வழியை மாத்திரம் நாங்கள் பிடித்து கொண்டு ஓட எங்களுக்கு ஒவ்வொருக்கும் தேவையான கிருபைகளை தாங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட அடிமையை அடியானி கூட தாழ்த்துக்கிறேன் ஏசப்பா. எங்களை வெறுமையாக்குகிறோம். எங்கள் கனி ஆண்டவரே அநேகர் இந்த உண்ணத்தக்கதா ஒரு தித்திப்புள்ள கனி எங்களுக்குள் வெளிப்பட நீர் கொடுத்த எல்லா கிருபைக்கா நன்றி சொல்லி உன் பாதத்துல எங்களை தாழ்த்துக்கிறோம். துதி கன மகிழ ஒரு கெடுக்கிறோம் ஜீவன நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.